Yes guys, இந்த டைட்டில் நான் போட்டிருப்பேன் I support Soundarya ன்னு. அது ஏன் நான் சொல்றேன், worst performer Soundarya and Siva இவங்க ரெண்டு பேரையும் வந்து கண்டஸ்டன்ட் எல்லாரும் ரோஸ்ட் பண்ணலாம், ரோஸ்ட் பண்ணலாம், கேவலப்படுத்துறது அசிங்கப்படுத்துறதுல ரோஸ்ட் பண்ணலாம் அப்படிதான் சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாரும் வந்து அவங்க திறமையை வந்து காமிச்சாங்க ரோஸ்ட்ல. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ரோஸ்ட் பண்றேன்னு சொல்லிட்டு Soundarya வந்து பர்சனலா அட்டாக் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? ஒரு ரோஸ்ட்னா அவங்க கண்ணை பார்த்து கேலி கிண்டல் பண்றது, சரிங்களா? கிண்டல் பண்ணிட்டு கிண்டல் பண்ணவங்களோட கண்ணை கூட உன்னால பார்க்க முடியலன்னா நீ எந்த அளவுக்கு கேவலமா பேசியிருப்ப. அந்த மாதிரி ஒரு நபர் இருக்காங்க. கொஞ்சம் பேர் வந்து பாத்தீங்கன்னா பர்சனலா அட்டாக் பண்ணியிருப்பாங்க Soundarya வை. நான் சொல்றேன் யாருன்னு. நான் ஃபர்ஸ்ட் இதை வந்து Manjari கிட்ட இருந்து எதிர்பார்க்கல. ஸோ Manjari என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா சிரிச்சுட்டே வந்து இது Soundarya, இது வந்து Bigg Boss ஹவுஸா இல்ல Soundarya அப்பாவுடைய பேக்கரியா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. Which is very very bad Manjari. நீங்க ரொம்ப புத்திசாலின்னு நினைச்சேன். முத்து மாதிரி நீங்க நல்ல ஒரு பேச்சாளர், நல்ல ஒரு புத்திசாலி, தெளிவா பேசக்கூடியவன்னு நினைச்சேன். நீங்க என்ன சொல்லிருக்கணும்னா இது Bigg Boss ஹவுஸா இல்ல Soundarya வோட வீடா அப்படின்னு நீங்க சொல்லிருக்கலாம். பட் நீங்க Soundarya வோட அப்பாவுடைய பேக்கரியா அப்படின்னு சொல்லிட்டீங்க. Soundarya பேக்கரியில தங்கியிருக்காங்க, சரிங்களா? அவங்க அப்பா என்ன பிசினஸ் பண்றோம் உங்களுக்கு என்ன, பேக்கரி வச்சிருக்கலாம், மளிகை வச்சிருக்கலாம். அதெல்லாம் நீங்க பர்சனலா போயிட்டு அட்டாக் பண்றது தப்பு, சரிங்களா? நெக்ஸ்ட், எங்க சூறாவளி அக்கா வர்ஷினி அப்படின்னு நான் பெருமையா நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா வர்ஷினி அக்கா நீங்க வந்து ஒரு நாயை வந்து Soundarya கூட கம்பேர் பண்ணிட்டீங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் உருவகேலி செய்யாதீங்க. ஒருத்தங்க கருப்பா இருக்கலாம், ஒருத்தங்க குட்டையா இருக்கலாம், ஒல்லியா இருக்கலாம், குண்டா இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு குறை தான் அந்த பேச்சு, அந்த குரல், Soundarya வோட அந்த கரகர குரல். அந்த குரலை வந்து எல்லாரும் கேலி பண்றது வந்து உருவகேலி, சரிங்களா? பாடி ஷேமிங். அதை தயவு செய்து யாரும் பண்ணாதீங்க. படிச்சவங்க தயவு செய்து பண்ணாதீங்க, சரிங்களா? படிச்சவங்களோ படிக்காதவங்களோ இந்த பொது அறிவு இருக்கணும். உருவகேலி பண்ணாதீங்க. உருவகேலினா அந்த உருவம் தான் இல்லை, சரிங்களா? அந்த உருவத்துல தொண்டையும் இருக்கு, சரிங்களா? அந்த குரல் வந்து வருதுன்னா அதை கேலி பண்ணாதீங்க, சரிங்களா? அது ஒரு டேலண்டா நினைச்சுக்கிறீங்க நீங்க. உங்க டேலண்ட்டை நான் வந்து நான் பண்றேன், மிமிக்ரி பண்றது வேற, சரிங்களா? கூடவே இருக்கிறவங்களுடைய ஒரு குறைய நீங்க வந்து கேலி பண்றது வந்து ஜெஃப்ரியா இருக்கட்டும் சரி, விஷாலா இருக்கட்டும் சரி, இல்ல இப்போ வர்ஷினி, நீங்க வந்து வர்ஷினி வந்து நான் உங்களை லிஸ்ட்ல சேர்க்க மாட்டேன். ஸோ எஸ்கேப் நீங்க, ஏன்னா உங்களுக்கு பேச வராது, யோசிக்க சரியா வராது, நோஸ் கட் கொடுக்க தெரியாது, சரியா பேச்சு வராது. ஏன்னா நீங்க வந்து மனசுல இருக்க பாரமே போச்சு போல மனசுல இருக்க மாரமே போச்சு அப்படின்னு சொன்ன ஆள் நீங்க. ஸோ உங்களை வந்து நான் வந்து லிஸ்ட்ல வச்சுக்கல, ஓகே. பட் இனிமேல் வந்து அந்த நாய் கூட கம்பேர் பண்ணாதீங்க, ஆல்ரைட். நீங்க வந்து அவங்க கிட்ட கேட்டீங்க, அவங்க வாய்ஸை வந்து நான் மிமிக்ரி மட்டுமா சொல்லும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா வேணாம், நாங்க உடனே வந்து நீங்க அதையும் வந்து ரியாக்ஷன் பண்றீங்க, மேல ரியாக்ஷன் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னீங்க வர்ஷினி. அகைன் நெக்ஸ்ட் இன்னொரு தடவை நீங்க எழுந்து நின்று பேசுனீங்க, அப்ப வந்து நீங்க Soundarya வாய்ஸ்ல பேசுனீங்க, தப்பு. அகைன் சுவாவா அப்படின்ற ஒரு நாய் மாதிரி Soundarya ஒரு கத்திட்டே இருக்கிறா அப்படின்றீங்களா? So it's really bad. So அந்த மாதிரி பண்ணக்கூடாது வர்ஷினி. சூறாவளி அக்கா வர்ஷினி, உங்களை நான் இந்த ஒரே தடவை மன்னிச்சு விட்டுறேன். அவங்களை நீங்க பர்சனலா அட்டாக் பண்ணிருக்கீங்க. நீங்க ஒரு ஆள் மட்டும் இல்ல, நிறைய பேர் அவங்க குரலை கலாய்ச்சிருக்காங்களா. ஸோ அதனால கும்பலோட கோவிந்தாவா நீங்க எஸ்கேப் ஆயிட்டீங்க. நெக்ஸ்ட் தர்ஷிகா தர்ஷிகா பத்தி தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஆல்ரைட், இதுல என்ன பேசுறேன், தர்ஷிகா மேடம் உங்களுக்கு செப்பரேட்டா ஒரு வீடியோ ஒன்று இருக்கு. நான் முக்கியமா இந்த வீடியோ யாருக்காக போட்டிருக்கான்னா சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி தான். ஆனா வேற ஒரு மேடம் இருக்காங்க, அவங்க பேரு Sanchana. Sanchana வந்து பாத்தீங்கன்னா ரோஸ்ட் பண்ணீங்கன்னா ஒரு தடவை ரெண்டு தடவை மூணு தடவை எழுந்து எழுந்து நின்று சாஞ்சனாவை பர்சனலா அட்டாக் பண்ணிட்டாங்க. உள்ள இருக்க மொத்த வஞ்சத்தையும் வெளியில கொட்டியிருக்காங்க. சரிங்களா? அவங்க வயசுக்கு மரியாதை கொடுக்கல, அக்கான்னு சொல்லுவீங்க, இப்ப சௌந்தர்யாவும் இல்லை, நீ வா போ, நீ இது பண்ணல அது பண்ணல அப்படின்னாங்க. அது இல்லாம ஒரு மிரட்டல் விட்டுருக்காங்க Sanchana. மிரட்டல் கிட்ட என்ன மிரட்டல்னா, Soundarya என்ன பண்ணாங்கன்னா, சௌந்தர்யாவுக்கு வந்து பசங்களெல்லாம் ரோஸ்ட் பண்றதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்தாங்க. ஸோ Soundarya ஒரு சேர் போட்டுட்டு பாய்ஸ் எல்லாம் நிக்க வச்சு அவங்க பார்த்து ஒவ்வொருத்தரையா வந்து ரோஸ்ட் பண்ணாங்க, யாரும் வாய் திறக்க கூடாது. ஸோ இதை வந்து என்னன்னு சொன்னாங்கன்னா, இது வந்து Sanchana சொல்றாங்க, வர சனிக்கிழமை பேசப்படும், ஞாயிற்றுக்கிழமை பேசப்படும் அப்படின்ட்டு சொல்லிட்டு உக்காந்துட்டாங்க, மிரட்டல் விட்டுட்டாங்க. ஸோ Vijay Sethupathy சார் வந்து மிரட்டுவாங்களாம். Sanchana மேடம் அநேகமா நீங்க தான், உங்களுக்கு தான் மிரட்டல் விடப்படும். ஸோ நீங்க அநேகமா ரெடியா இருக்க வேண்டிய வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க பண்ண இந்த ஒரு வேலையால உங்களோட ரேட்டிங் எனக்கு தெரிஞ்சு டவுன் ஆயிருக்கலாம், டவுன் ஆயிருக்கணும். ஓகே, அதுவும் இல்லாம வேற என்ன சொன்னீங்க, என்னோட வயித்தெரிச்செல்லாம் கொட்டிக்கிட்டீங்க, உங்க வயித்தெரிச்செல்லாம் கொட்டிட்டீங்க, நீங்க பண்ண எதுவுமே ஆக்டிவிட்டி எதுவுமே சரியில்லை, எல்லாமே நடிப்பு அப்படி இப்படின்னு ரொம்ப பர்சனலா ரொம்ப அட்டாக் பண்ணிட்டாங்க Sanchana. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா Soundarya அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அழுவதுக்கு மெயின் காரணம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பொண்ணு மனசுக்குள்ள இவ்வளவு ஒரு வஞ்சகம் இருக்குமா, ஒரு வார்த்தைகள்லாம் இருக்குமா அப்படின்னு நினைச்சுதான் Soundarya அழுதா. அதுக்கப்புறம் Soundarya ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க, இத்தனை பேர் பேசுனாங்க பாத்தீங்களா, அதான் அவங்க இவ்வளவு பேசின பத்தியா, நீ தப்பு தப்பா வாயில வந்துச்சு பத்தியா, என்னை கிரிட்டிசைஸ் பண்ணீங்களா, இதான் உன்னுடைய கேரக்டர். ஸோ அதை நான் ஒத்துக்கிறேன். அதான் நீ எந்த அளவுக்கு படிச்சிருக்க, எந்த அளவுக்கு டிசிப்ளினா இருக்க, நீ எப்படி இருக்கிற அப்படின்றத உன்னோட பேச்சு வச்சு கணிச்சிடலாம். ஸோ எல்லாரும் அப்படிதான் பேசியிருக்காங்க. சரிங்களா? சௌந்தர்யாவுக்கு மறுபடியும் எல்லாரையும் ரோஸ்ட் பண்ண வாய்ப்பு கிடைச்சது. பாய்ஸை ஒருத்தரையும் பர்சனல் அட்டாக் பண்ணல. இந்த வீட்டுக்குள்ள அவங்க எப்படி கேம் ஆடி இருக்காங்க, என்னென்ன தப்பு பண்றாங்க அப்படின்றத சொன்னாங்க. சரி, யாரையும் வந்து பர்சனலாவோ இல்லை வஞ்சகமாவோ இல்லை எதுவும் ரிவெஞ்ச் வச்சு பேசவே இல்லை. சரியா? So for that reason I support Soundarya. என்னோட ஓட்டு சௌந்தர்யாவுக்கு தான். இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்க யாருக்குனாலும் நீங்க ஓட்டு போட்டுக்கலாம். ஸோ என்னோட சேனல் ராஜா ஹரிவெங்கட், அதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ப்ரோமோ ஒன் வரல காய்ஸ், சரிங்களா? என் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இந்த விஷயத்த சொல்லிடுறேன், இன்னும் ப்ரோமோ ஒன்னு கூட வரல. போன சனிக்கிழமை இதே பண்ணாங்க, மூணு மணிக்கு விட்டாங்க. இப்போ டைம் என்னாச்சு, பன்னெண்டரை தாண்டி ஒன்று போயிட்டு இருக்கு, பன்னெண்டரை மணி ஆயிடுச்சு. சரிங்களா? இன்னும் ப்ரோமோ ஒன்னு கூட வரல. ஓகே, ப்ரோமோ ஒன்னு, ப்ரோமோ டூ, ப்ரோமோ த்ரீலாம் எப்போ விட்டு நான் எப்போ வீடியோ பார்த்து போறது? ஓகே, ஸோ என்னோட சேனல் ராஜா ஹரிவெங்கட் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணதான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோல நான் உங்களை எல்லாரும் மீட் பண்றேன். Till then, bye from my friend Raja Harivenkat.